எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு முக்கியமான அமாவாசை பதிவு. அமாவாசையில் நாம் சமைக்க வேண்டிய ஒரு 1008 வகையான காய்கறிங்க. லதா என்ன 1008 வகையான காய்கறிங்க சொல்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். இந்த 1008 காய்கறிங்க என்னென்னன்றது, நம்ம என்னென்ன காய் சமைக்கணும், அதே மாதிரியே அமாவாசைக்கு ஒரு புராண கதையும் இருக்குது. அந்த கதையை பற்றியும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், கேளுங்க. உண்மையாலுமே நீங்களும் இதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அமாவாசைக்கு எல்லார் வீட்லையுமே வாழைக்காய் நிச்சயமாக சமைப்பீங்க. அது நம்ம காலங்காலமாக வாழைக்காய் சமைக்கிறது அமாவாசைக்கு முக்கியமாக செய்கிறதுன்றது பழக்கம் நிச்சயம் எல்லார் வீட்லையுமே இருக்கும். பெரியவங்களும் சொல்லியிருப்பாங்க. வாழைக்காய் சமைச்சா எப்படி என்ன பலன் கேட்டிங்கன்னா, வாழையடி வாழையாக நம்ம குடும்பம் விருத்தியாகும், தலைமுறைகள் நல்லாயிருக்கும் அப்படின்னு. அடுத்த அமாவாசை எதுக்கு நம்ம வழிபாடு, பித்ருக்களுடைய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இதெல்லாமே மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். முக்கியமாக நாம் அதை கடைப்பிடிக்கணும். அமாவாசை அன்று நம்ம விரதம் ஸ்ரார்த்தம் இருந்து வரவங்களுக்கு நம்ம ஒரு சாப்பாடு கொடுத்து, அதே மாதிரியே நாம் அமாவாசை பூஜைகள் விரதம் இருந்து நம்ம செஞ்சோம்னா நம்மளுடைய சந்ததிகள், தலைமுறையினர் எல்லாருமே நல்லா இருப்பாங்க. நம்மளுக்கு முன் சென்ற நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க மகிழ்ச்சி அடைந்து அப்படின்றது ஒரு வரலாறும் இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், எப்போவுமே அமாவாசைக்கு எல்லா வீடு, பூஜை ரூமு, வாசல் இதெல்லாம் நல்லா தெளித்து சுத்தம் பண்ணி நம்ம சாப்பாடு செஞ்சு வடை, பாயசம், சாம்பார் சாப்பாடு, கண்டிப்பாக வாழைக்காய் பொரியல் இதெல்லாம் செஞ்சு நம்ம சாமி கும்பிடுவோம் அமாவாசைக்கு. அப்படி அமாவாசைக்கு நம்ம சாமி கும்பிடும்போது ஒரு என்னென்ன காய்கறிங்க வைக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு புராண கதை ஒன்று இருக்குது. அதாவது வசிஷ்டர் ஒரு முறை விஸ்வாமித்திரரை போயிட்டு அழைக்கிறாரு. ஸ்ரார்த்தம் வச்சுருக்கோம், நீங்கள் அவசியம் வரணும் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அப்போ விஸ்வாமித்திரர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு நீங்கள் 1008 வகையான காய்கறிகளை பரிமாறணும் அப்படின்றாங்க. அப்போ வசிஷ்டர் யோசிக்கிறாரு, 1008 வகையான காய்கறிகளுக்கு நம்ம எங்கே போகிறது அப்படின்னு அவர் யோசிக்கிறார். அப்போது அவங்களுடைய மனைவி அருந்ததி அம்மா இருக்காங்க இல்லையா, வசிஷ்டரோட மனைவி அருந்ததி அம்மா, அருந்ததி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் 1008 காய்கறிங்க சமைச்சு வைக்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் வாங்க அப்படின்றாங்க. அப்போது விஸ்வாமித்திரர் அந்த குறிப்பிட்ட நாள் வந்துச்சு, ஸ்ரார்த்தம் கொடுக்க வேண்டிய நாள். அவரும் வசிஷ்டருடைய வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு அவங்க சாப்பாடு பரிமாறுறாங்க அருந்ததி அம்மா. அருந்ததி அம்மா சாப்பாடு பரிமாறும் பொழுது ஒரு 4 விதமான காய்கறிங்க வைக்கிறாங்க. ஒரு 4 எழுதிட்டியாம்மா? சரி.
ஒரு 4 விதமான காய்கறிங்க வைக்கிறாங்க. 4 விதமான காய்கறி வச்சுட்ட உடனே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உங்களுக்கு பரிமாறிட்டேன், 1008 வகையான காய்கறிங்க பரிமாறிட்டேன் அப்படின்றாங்க. அப்போது விஸ்வாமித்திரருக்கு கோவம் வருது. 1008 வகையான காய்கறிங்க எங்கே பரிமாறி இருக்க, நீ வந்து 4 வகையான காய்கறி தானே வச்சுருக்க அப்படின்றாரு. அந்த 4 வகையான காய்கறி என்னன்றதை நம்ம பார்க்கலாம். முடிச்சிட்டியா? 4 வகை சரி நான் பார்த்துக்கிறேன், சரி நான் பார்க்குறேன்.
ஸ்டாப் டாடி அடிச்சிருக்கல.
4 வகையான காய்கறிங்க என்னன்றது நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து அவங்க பரிமாறினது பாவக்காய், அதுக்கப்புறம் பிரண்டை, அதுக்கப்புறமா பலாக்காய், 4வது காய்கறியாக வாழைக்காய். 4 காய்கறிங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல வந்து பாவக்காய், அடுத்தது பிரண்டை, அடுத்தது வந்து பலாக்காய், 4வதா வாழைக்காய். இந்த 4 காய்கறியும் அந்த அம்மா பரிமாறுறாங்க. அப்போ விளக்கம் கொடுக்குறாங்க. நீங்கள் 1008 காய்கறிங்க என்னென்னு கேட்டிங்க இல்லையா, அதுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன்னு விளக்கம் கொடுக்குறாங்க. என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, பாவக்காய் வந்து 100 காய்கறிகளுக்கு சமம், அதே மாதிரி பிரண்டை வந்து 300 காய்கறிகளுக்கு சமம். அதுக்கு பிறகு பலாக்காய் சொன்னாங்க இல்லையா, அந்த பலாக்காய் வந்து 600 காய்கறிகளுக்கு சமம். அப்போ எவ்வளோ ஆச்சு? பலாக்காய் 600, அதே மாதிரி பாவக்காய் 100, 700, அதே மாதிரி பிரண்டை வந்து 300. மொத்தம் எத்தனை? 1000 ஆச்சா? ஒரு 8 வாழைக்காயை வச்சுட்டாங்க. அப்போது 1008 காய்கறிங்க சரியாக போயிடுச்சு. இந்த 1008 காய்கறியும் தான் நம்ம சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்கன்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. வெயில் லட்சணம் வரேன். 1008 காய்கறிகளும் சரி வச்சு 1008 காய்கறிகளும் நான் உங்களுக்கு வச்சுட்டேன் அப்படின்றாங்க.
பேசு.
அதனால் நம்ம அமாவாசை தினத்தில் நிச்சயமாக சேர்க்க வேண்டிய காய்கறிங்கன்னு பார்த்தீங்கன்னா 4 வகையான காய்கறிங்க. என்னென்னா பாவக்காய், பிரண்டை, பலாக்காய், அதே மாதிரி வாழைக்காய். சிரார்த்தம் கொடுக்கும்போது நிச்சயமாக இது எல்லாமே இருக்கணும். அதனால தான் நம்ம வாழைக்காயை அவசியம் நம்ம அமாவாசை அன்னைக்கு சமைக்கிறோம் அப்படின்றது தான் எனக்கு தெரிஞ்ச இந்த புராண கதையை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நானும் அது மாதிரி தான் செய்வேன். சரி, நம்மளுக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நீங்களும் நிச்சயமாக இதே மாதிரி செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் கிடச்சி உங்கள் வீட்டில் எல்லா சுபகாரியங்களும் தங்கு தடை இல்லாமல் நிகழ்ந்து தலைமுறையினர் எல்லாருமே சீரோடும் சிறப்போடும் வாழ நிச்சயமாக அமாவாசையை நீங்கள் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. மிகப்பெரிய பலனை அமாவாசை விரதம் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்றது தான். எல்லோருக்கும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம். Thank you friends, have a great day. இன்னும் நிறைய விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும். நிச்சயமாக தொடர்ந்து நடக்கும். Thank you, bye.